Hi friends, welcome back. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு டிஐஒய் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி Comfort bottle, Surf Excel, Lysol bottle எல்லாம் வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி ஒரு மணி சேவிங் ரீயூஸ் ஐடியாஸ் தான். சீக்கிரமாகவும் செஞ்செல்லாம் பார்க்க அழகாக இருக்கும். நான் இந்த மாதிரி ரெண்டு பாட்டில் எடுத்திருக்கேன். மேலே இருக்கக்கூடிய லேபிள் வந்து பிரிச்சுட்டு மார்க்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சிக்க போகிறேன். நீங்கள் ஷேப் வந்து கொஞ்சம் ஏதாவது மாற்றி கூட வந்து செஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக இந்த ஷேப்பில் வரைஞ்சி காமிச்சிருக்கிறேன். இப்போ வரைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல அப்படியே கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது வந்து கிராஃப்ட் நைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இது இல்லை அப்படின்னா அஞ்சு ரூபாயில் ஒரு கத்தி வரும் இல்லையா, அந்த கத்தி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது கத்தி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஹீட் பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இனிமேல் கத்தியை வந்து நம்ம ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா குயிக்காக வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். பட் அங்கங்கே நமக்கு கொஞ்சம் பிசுறு வந்து சைடில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஹீட் பண்ணாமல் இந்த கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கத்தியை ஹீட் பண்ணி கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நான் ரெண்டுத்துலேயுமே வரைஞ்சி கட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் அந்த லுக்கில் வரணும் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே ப்ரௌன் கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பெயிண்ட் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நமக்கு ஸ்பாஞ்ச் இருக்கும் இல்லையா, இது வந்து கடையில் ஒரு நீட்டாக கிடைக்கும் ஒரு பெரிய ஸ்பாஞ்ச். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வேறு ஏதாவது ஸ்பாஞ்ச் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். கலர் சாய்ஸ் உங்களுடைய இதுதான். ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதே மாதிரி ரெண்டுத்துக்கும் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து அக்லரிக் பெயிண்ட் தான். பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது வந்து ஒரு த்ரீ டி அவுட்லைனர் பாட்டில் மட்டும்தான் நான் வந்து வச்சுருக்கேன். உள்ளே இருக்கக்கூடியது வந்து அக்லரிக் பெயிண்ட் தான். ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து உள்ளே ஊற்றி வச்சுருக்கிறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணால் மேலே இந்த மாதிரி அவுட்லைனில் வந்து வரைஞ்சிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரஷ் யூஸ் பண்ணி கூட வரைஞ்சிக்கலாம். இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். இந்த மாதிரி குட்டி பாட்டில் வேறு ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அது உள்ளே பெயிண்ட் ஊற்றிட்டு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் பெயிண்ட் வந்து உள்ளே ஊற்றி வச்சு யூஸ் பண்ணுறேன். இதுக்கு இடையில வந்து கோலம் தான் போடுறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக வரல, கோலம் அவ்வளோவா வராது. நீங்கள் வந்து போடும்போது கரெக்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கீழே வந்து எம்டியாக இருக்கு இல்லையா, அங்கேயுமே நான் வந்து கொஞ்சம் ஒரு டிசைன் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் அங்கே கூட வந்து பார்ட்ரு கோலம் மாதிரி வரல, அது கூட போட்டுக்கலாம். நான் இலை மாதிரி போட்டு முடிச்சிட்டேன். பார்ட்ரு கோலம் கூட நீங்கள் புள்ளி வச்சே போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
இதே மாதிரி நான் இன்னொன்றுத்துக்கும் பெயிண்ட் பண்ணி அதே மாதிரி கோலெல்லாம் போட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டேன். இது நம்ம கேண்டில் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஆணி அடித்து மாட்டணும் அப்படின்றது கிடையாது. ரொம்ப light weight, candle light weight அப்படின்றதுனால நம்ம வந்து அப்படியே டபுள் டேப் யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வேணும்னா மேலே ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு மாட்டிக்கலாம். லாஸ்ட்டாக அதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்றது காமிக்கிறேன். அதில் இன்னொரு மெத்தடாக நான் இதில் ஆட் பண்ணுறேன். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் லைசால் பாட்டில் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஷேப் எப்படி வரைஞ்சிருக்கிறேன்னா, தாஜ்மஹாலில் உள்ள ஒரு ஷேப் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வரைஞ்சி கீழே இந்த மாதிரி அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ கீழே இங்கே வந்து நம்ம ஹோல்ஸ் போடுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கேண்டில் வைக்கும்போது இன்னும் நல்லா அந்த லுக் நல்லாயிருக்கும், வெளிச்சமும் அழகாக வந்து கீழெல்லாம் தெரியும். அதனால் என்ன பண்ணேன்னா இந்த கிராஃப்ட் அந்த கத்தி யூஸ் பண்ணியே நான் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக திருகும் போது ஹோல்ஸ் க்ரியேட் ஆகிடும். நீங்கள் ஏதாவது கம்பி ஹீட் பண்ணி கூட வந்து போட்டுக்கலாம். ஸோ அங்கங்கே சும்மா ரேண்டமாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். சைடில் மட்டும் இல்லாமல் கீழேயே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ அந்த வெளிச்சம் வந்து நல்லா நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது சைடில் கீழே ரெண்டுத்துலேயுமே வந்து ஹோல்ஸ் போட்டாச்சு. இதுக்கு நான் பெயிண்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபுல்லாக ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளூ ஹேண்ட் யூஸ் பண்ணி மேலே ஒரு த்ரீ டி எஃபெக்டில் இருக்கட்டுமேன்னு சொல்லி அப்படியே வந்து ஒரு ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஷேப்பில் வரைய போகிறோம் அப்படின்னா அந்த க்ளூ வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும். அதே டைமில் நமக்கு அந்த பிளாஸ்டிக்கில் ஒட்டிக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இலை ஷேப்பில் சிம்பிளாக தான் வரைஞ்சி காமிச்சிருக்கிறேன். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த மாடல் வச்சு நீங்கள் ஏதாவது வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். சைடில் வந்து கொஞ்சம் ப்ளெயினாக இருக்குது அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு மூணு கோடு வந்து சின்னது பெருசு பெருசு அப்படின்ற மாதிரி போட்டு மேலே சின்ன இந்த மாதிரி டாட் வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் கோல்டன் கலரில் இந்த மாதிரி டஸ்டிங் பவுட்ரு வந்து இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணேன்னா அப்படியே கையில் எடுத்து அந்த க்ளூ ஹேண்ட் யூஸ் பண்ணி வரைஞ்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணிடுறேன். அப்படியே வந்து நமக்கு பிடிச்சிக்கும். நமக்கு அந்த லுக்கை வந்து த்ரீ டி எஃபெக்டில் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்கும், இந்த கலர் என்னடா அப்படியே லுக்காக இல்லையே அப்படின்னு தோணும் தான். பட் நம்ம அந்த கேண்டலாக வச்சு பார்க்கும்போது அழகாக இருக்கும். பேஸ் கலர் நீங்கள் ஒயிட்டுக்கு பதிலாக பிளாக் சூஸ் பண்ணிங்கன்னா இனிமேல் நல்லாயிருக்கும். உங்களுடைய சாய்ஸ் தான். எங்கெல்லாம் க்ளூ ஹேண்ட் யூஸ் பண்ணி நான் வரைஞ்சேனோ அங்கே மட்டும் இந்த பவுட்ரு மேலே அப்படியே வந்து அப்ளை பண்ணிடுறேன். சைடில் கூட சும்மா லைட்டாக அங்கங்கே வந்து நம்ம தேய்ச்சி விடும்போது அந்த லுக் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதுவும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து நம்ம கேண்டில் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம், பிளான்ட் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பிளான்ட் வந்து ஹேங்கிங் மாதிரி சைடில் தொங்கும் இல்லையா, அது கூட வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து கேண்டில் ஹோல்டர் தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். ஈவன் நம்ம சின்ன பிளேட் வச்சு விளக்கு கூட வச்சுக்கலாம். இதோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள்.
நான் இன்றைக்கி வாலில் டபுள் டேப் யூஸ் பண்ணி தான் மாட்டியிருக்கேன். ஏன்னா எதுவுமே வெயிட் இல்லை அப்படின்றதுனால டபுள் டேப்பே நமக்கு வந்து வெயிட் தாங்கி நிற்கும். இதை நான் வந்து உங்களுக்கு இப்படி இந்த சும்மா வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் பூஜை ரூமில் ரெண்டு பக்கம் ஒட்டிக்கலாம், வீட்டுடைய என்ட்ரன்ஸில், ஹாலில் எங்கே வேணாலும் ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நைட் டைம் வியூ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சலாம். ஒரு மணி சேவிங் ஐடியா தான். நம்மளே செஞ்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஹாப்பினஸும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதெல்லாம் நமக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவதாக செஞ்சோம் இல்லையா, அதோட லுக் இதுதான். இதுக்கு நீங்கள் பெயிண்ட் வந்து வேறு ஏதாவது கலரில் கூட பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.